NARUMALAR தீபம் வலையொலி ஆசிரிய நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நாள் மிக முக்கியமான நாள். நேற்று இரவு பிஆர்டியினுடைய ரிசல்ட் வந்தாச்சு. நியமன தேர்வு தமிழ் பேப்பர் 2 அதற்கான விடைகள் வெளியிடப்பட்டு அதற்கான சான்றிதழ்கள் சரிபார்க்கப்பட்டு இன்றைக்கு அந்த ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் என்று சொல்லக்கூடிய இந்த லிஸ்ட் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த லிஸ்டிலே தேர்வு செய்யப்பட்ட தமிழகம் முழுவதும் தேர்வு செய்யப்பட்ட இந்த ஆசிரிய நண்பர்களுக்கு நம்மளுடைய பயிற்சி மையத்தின் சார்பாக நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வெற்றி என்பது சாதாரண வெற்றி கிடையாது. இந்த வெற்றியிலே நமது பயிற்சி மையத்தை சேர்ந்த ஆசிரிய பெருமக்கள் 28 ஆசிரிய பெருமக்கள் இந்த லிஸ்டிலே இடம்பெற்றிருக்கிறார்கள். இதுவரைக்கும் காலையிலிருந்து என்னோடு தகவல்களை பகிர்ந்து கொண்டவர்களை மட்டும் இந்த இடத்துல எண்ணிக்கையாக வெளியிட்டிருக்கிறேன். எனவே 28 ஆசிரிய நண்பர்கள் காலையிலிருந்து இதுவரை என்னோடு வெற்றியை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆசிரியர்களுடைய வெற்றி என்பது அவ்வளவு சாதாரணமான வெற்றி கிடையாது. இந்த நியமன தேர்வை பொறுத்த வரைக்கும் மற்ற ஒரு தேர்வை போல அல்லாமல் இந்த தேர்வு வைப்பார்களா வைக்க மாட்டார்களா, அப்படியே கால்பர் ஆனாலும் தேர்வு வருமா வராதா, அல்லது தடை செய்யப்படுமா, அல்லது மீண்டும் வெயிட்டேஜ் முறை வருமா என பல்வேறு வகையான இடையூறுகளை கடந்து கடந்துதான் இந்த தேர்விலே இவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அதனால் இது சாதாரணமான வெற்றி அல்ல. அது மட்டும் அல்லாது இவர்கள் தேர்ச்சி பெற்றது ஒரு காலகட்டம், அதற்கு பிறகு தேர்வு வைப்பது ஒரு காலகட்டம். அப்போ இந்த இடைப்பட்ட காலகட்டத்திலேயும் அவர்கள் இந்த பாடத்தை மறக்காமல் விடாப்பிடியாக தொடர்ந்து ஒரு 2 ஆண்டு காலம் தொடர்ந்து படித்து அதற்கு பிறகு தேர்வுகள் தள்ளி வைக்கப்பட்டு தள்ளி வைக்கப்பட்டு ஒரு காலகட்டத்திற்காக இந்த தேர்வு எழுதி அவர்கள் முடித்திருக்கிறார்கள். அதிலே வெற்றியும் பெற்றிருக்கிறார்கள். ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட வகையில் மிகப்பெரிய ஒரு போராட்டம் இருந்திருக்கிறது. இந்த காலையிலிருந்து இன்றைக்கு காலையிலிருந்து நிறைய பேரினுடைய அழுகையை நான் கேட்டிருக்கிறேன். அவர்களோடு நானும் ஆறுதல் படுத்தியிருக்கிறேன். ஒவ்வொரு கணவன்மார்களும் அந்த மனைவியினுடைய வெற்றியிலே எப்படியெல்லாம் பங்கு கொண்டார்கள் என்பதை என்னோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல அவரவர்களுடைய வீடுகளிலே ஒரு காலகட்டத்திலே அவர்களை படிக்க விடாமல் செய்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு அந்த வெற்றியை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்று மன வருத்தங்களையும் அவர்கள் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இது சாதாரணமான வெற்றி கிடையாது. இது ஒரு மிகப்பெரிய மகத்தான வெற்றி. இந்த வெற்றியை நான் அவர்களிடம் பகிர்ந்து கொண்ட போது நிச்சயமாக கொண்டாடுங்கள், உங்களுடைய வாழ்க்கையில இது மிகப்பெரிய ஒரு வெற்றி. இந்த வெற்றி அவ்வளவு சாதாரணமாக கிடைக்கப்பட்ட வெற்றி அல்ல.
நாம் நினைத்தது போல மற்ற டிஆர்பியினுடைய வினாத்தாள்களைப் போல இந்த வினாத்தாள்களும் அமையவில்லை. இருந்தாலும் கூட இரவு பகல் பாராது தொடர்ந்து யார் யாரெல்லாம் அந்த பயிற்சி எடுத்துக்கொண்டார்களோ, தொடர்ந்து விடாமுயற்சியாக யார் யாரெல்லாம் அதை உழைத்து கொண்டே இருந்தார்களோ அவர்களுக்குத்தான் இந்த வெற்றி கிடைத்திருக்கிறது. அது மட்டும் இல்லாது நிறைய குழப்பங்கள், கேள்வி அடிப்படையில் குழப்பங்கள், தேர்வு முடிவுகள் வெளியிடுவதிலே குழப்பங்கள், இப்படி பல்வேறு வகையான குழப்பங்கள் இருந்தாலும் கூட எல்லா விதமான தடைகளையும் தாண்டி இன்னைக்கு சரித்திரம் படைத்திருக்கிறார்கள். இந்த சரித்திரம் படைத்த இந்த ஆசிரிய நண்பர்களை நிச்சயமாக நாம் வாழ்த்த வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒரு வெற்றி என்பது ரொம்ப எளிதாக கிடைத்துவிடக்கூடியது அல்ல. இந்த வெற்றிக்கு அவர்கள் கடுமையாக உழைத்திருக்கிறார்கள், இரவு பாராது உழைத்திருக்கிறார்கள். அவர்களுடைய வெற்றியிலே நம்மளுடைய நறுமலர் தீபமும் ஒரு சிறிய துளியாக இருக்கிறது என்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. காலையிலிருந்து ஒவ்வொருவராக ஒவ்வொருவராக அவர்கள் சொல்லுகிற போது அதில் ஏற்படுகிற ஒரு ஆனந்தம் வேறு எதிலுமே இல்லை. இவர்களுடைய வாழ்வு மிக சிறப்பான ஒரு வாழ்வாக அமைய வேண்டும். இவர்களுடைய பணி மிக சிறப்பானதாக இருக்கும். இந்த தேர்வு செய்யப்பட்ட அத்தனை ஆசிரிய பெருமக்களும் முத்து முத்தான ஆசிரிய பெருமக்கள். இவர்கள் நாளைக்கு அரசு பள்ளிக்கூடங்களில் போய் அவர்களும் இவர்கள் என்ன கற்றார்களோ, இவர்கள் என்ன அனுபவத்தை பெற்றார்களோ அதே மாதிரியான ஒரு நல்ல தரமான மாணவர்களை உருவாக்குவதிலே இவர்களுடைய வாழ்வு அமைய வேண்டும் என்று நறுமலர் தீபத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.